தமிழக அரசு அறிவித்துள்ள மின் கட்டண உயர்வு தங்களை பெரிதும் பாதிக்கும் என தொழில்துறையினர் வேதனை தெரிவித்துள்ளனர். இந்த கட்டண உயர்வை தமிழக அரசு திரும்ப பெற வேண்டும் என தொழில்துறையினர் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
தமிழ்நாட்டில் தொடர்ச்சியாக கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டிலிருந்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரைக்கும் மின் கட்டண உயர்வு என்பது கடும் சுமையை குறு சிறு தொழிலுக்கு ஏற்படுத்துகின்றன. கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் நானூற்றி முப்பது சதவீதமான கட்ட மின்சார கட்டணத்தை கிலோவாட்டுக்கு உயர்த்தி இன்று வரையும் தொழில்துறையினர் மீண்டு வராமல் நெருக்கடியிலும் தொழில் நடத்த முடியாமல் கஷ்டப்பட்டு வரக்கூடிய இந்த சூழலில் மீண்டும் நாலு புள்ளி எண்பத்தி ஐந்து சதவீதமான கட்டண உயர்வு என்பது குறு சிறு தொழில்கள் செயல்பட முடியாமல் தமிழகத்தில் முடக்கப்பட்டு வருகின்றன. மின்சார வாரியத்தில் பல்வேறு குளறுபடிகளால் ஏற்படும் நஷ்டத்தை ஈடுகட்டுவதற்காக மேலும் மேலும் மின்கட்டணத்தை உயர்த்தி தமிழகத்தில் இருக்கின்ற தொண்ணூத்தி ஏழு சதவீதமாக செயல்படுகின்ற குறு சிறு தொழில் அழிப்பதிலிருந்து தமிழ்நாடு அரசு தொழில்களை பாதுகாப்பதற்கு உயர்த்திய மின் கட்டணத்தை திரும்ப பெற வேண்டும் என்ற கோரிக்கை நாங்கள் முன்வைத்ததுடன் மேலும் நானூற்றி முப்பது சதவீதமாக உயர்த்தி இருக்கின்ற நிலை கட்டணத்தை மீண்டும் பரிசீலித்து திரும்ப பெற்று நிலை கட்டண உயர்விலிருந்து எங்களை காப்பாற்ற வேண்டும்.